ஆஃப்டர் ஜெயிலுக்கு அப்புறம் அவருடைய சோர்ஸ் வந்து அவர் மீது நம்பிக்கை வைத்து கொடுப்பாங்களா? அந்த வீரியம் செயல்பட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இன்னும் கேட்டிங்கன்னா அடிபட்ட புலி வேகமாக பாய தான் செய்யும். சாதாரணமாக பார்க்குற மக்களுக்கே தெரியும் இது ஒரு அட்ராசிட்டி, ஒரு அநியாயம், அக்கிரமன்றது தெரியும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவருக்கு மன அளவுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பார். அப்போ இதை நம்ம சாதாரணமாக நம்ம கடந்து போகக்கூடாது. இதை நம்ம கடந்து போயிட்டோம்னு சொன்னால் இனி வருங்காலத்தில் அரசுக்கு எதிராக மக்கள் பக்கம் நின்று பேசக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இதேமாரி அடக்குமுறை இழையவும். இன்றைக்கி திமுகவை எதிர்க்கிறாரு, அதனால் அதிமுக எதிர்க்க ஆதரிக்குது. நாளைக்கு அதிமுகவை ஆதரிச்சார்னா எதிர்த்தார்னா திமுக ஆதரிக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பல வழக்குகளை வந்து சவுக்கு சங்கருடைய அந்த வெப்சைட்டில் வந்த வழக்குகள் தான் திமுக வழக்க போட்டிருக்கு அதிமுக. இப்போ குட்கா வழக்கெல்லாம் யார் கொடுத்த மெட்டீரியல்? சவுக்கு சங்கர் கொடுத்த மெட்டீரியல் தான்.
ஒரு பத்திரிகையாளரா இருபத்தஞ்சு பேரை வைத்துக்கொண்டு வேலை செய் ஒரு கம்பெனி ரன் பண்ற அளவுக்கு மணி வருது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான்கு கோடி ரூபாயில வந்து வீடு வச்சிருக்காரு. இந்த மாதிரி சோர்ஸ் தகவல்லாம் வரப்ப
சரி, நாலு கோடி ரூபாய் வீடு யார் நீங்கள் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு என்ன ஆதாரம் வெளியிட்டாங்க?
ஆதாரம்லாம் வெளியிட்டாங்களே சார்,
ஒரு வீடு கேளுங்க, மாலதின்ற அந்த பொண்ணு வீடு, அவர் வீடு அதுக்கு எப்படி வந்தது, என்ன வந்து போலீஸ் சும்மா விட்டுருப்பாங்க.
அதையெல்லாம் இல்லைன்னு மறுக்கிறீங்களா? ம்
அவரது ரெவன்யூ எவ்வளோ வருது தெரியுமா உங்களுக்கு?
எவ்வளோ சார்?
யூடியூப்பு அவருடைய வெப்சைட் எல்லாம் சேர்த்து மந்த்லி டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி லேக்ஸ் வந்துட்டு.
ம்
சரி, இப்போ உதயநிதி ஸ்டாலினை பற்றி அந்த கார் ரேஸை பற்றி சொன்னாப்புல, கார் ரேஸ் வர காரணம் என்னன்னு சொல்லி ஒரு நடிகர் பேரையும் சொன்னாப்புல, நடிகை பேரையும் சொன்னாப்புல.
வருது. ம் ம் ம்
அந்த நடிகை வந்து ஏதோ நாட்டில் வந்து ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்து இப்படியெல்லாம் பேசினாப்புல.
ம்
இது பொய்யா இருக்கும் பட்சத்தில் ஒரு பொதுநல வழக்கு போட்டிருந்தா டப்பா கிழிஞ்சிடுமா இல்லையா? அவர் நிரூபிக்கணுமா இல்லையா?
இப்போ நான் இந்த பாயிண்ட்டுக்கே வரேனே.
ம்
கார் ரேஸ்ல வந்து அந்த நடிகை பங்கேற்றாங்களா?
நானா பார்த்தேன் அங்கே போய் நின்று நான் அந்த கே கார் ரேஸே பார்க்கலையே.
இல்ல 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 அப்ப சவுக்கு சங்கர் சொல்லியது தவறு தானே? Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
savukku shankar அவர்கள் வெளியே வந்தவுடன் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு, இன்னும் வீரியத்துடன் செயல்படும் சொல்லியிருக்காரு. வீரியம்னு அவர் எதை மீன் பண்றாரு?
அது வீரியம்னு சொன்னால் முன்னாடி மக்கள் விரோத செயல்பாடு, அரசின் மக்கள் விரோத செயல்பாடுகளை நான் செஞ்சுட்டு இருந்தேன், அதனால் கைது செய்யப்பட்டேன், இவ்வளோ கொடுமைகளுக்கு ஆளாகினேன். முன்னாடி செஞ்சு செய்து செய்து கொண்டு இருந்ததை விட இப்பொழுது பன்மடங்கு அதிகமாக வீரியத்துடன் செயல்படுவேன் அப்படின்ற அர்த்தத்தில் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். வீரியம் என்ன, அதான் இதை விட அதிகமாக செயல் செயல்படுவேன்.
பட் ஆனால் ஆஃப்டர் ஜெயிலுக்கு அப்புறம் அவருடைய சோர்ஸ் வந்து அவர் மீது நம்பிக்கை வைத்து கொடுப்பாங்களா? அந்த வீரியம் செயல்பட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இன்னும் கேட்டிங்கன்னா அடிபட்ட புலி வேகமாக பாய தான் செய்யும். ஏன் சொன்னால், ஏதோ கைது பண்ணாங்க, அதாவது காவல்துறையை பற்றி தப்பாக பேசியிருக்காரு, காவல்துறை பெண்களை பற்றி தப்பாக பேசியிருக்காருன்னு சொன்னால் கைதோடு நிப்பாட்டி இருந்ததுன்னா தமிழக அரசு அந்த வீரியம் வராது. சரி, நம்ம ஏதோ பேசணும் அதுக்காக கைது பண்ணாங்கன்னு. ஆனால் அதன் பிறகு வந்து ஒரு ஆக்ஷன் பண்ண வச்சு மரணப்பீதி ஏற்படுத்தி, அதன் பிறகு சிறைக்குள்ளே கையை உடைச்சி பெண் காவலர்களை வேணுன்ட்டே கொண்டு வந்து எஸ்கார்டு கொண்டு வந்தது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதுவும் பதினெட்டுக்கு மேற்பட்ட வழக்குகள், ஒரு குண்டர் சட்டம் போட்டு அந்த குண்டர் சட்டம் உடஞ்சோன்னா மறுபடியும் ஒரு குண்டர் சட்டம் போட்டது, இதெல்லாம் சாதாரணமாக பார்க்குற மக்களுக்கே தெரியும் இது ஒரு அட்ராசிட்டி, ஒரு அநியாயம், அக்கிரமன்றது தெரியும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவருக்கு மன அளவுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பார். அப்போ இதை நம்ம சாதாரணமாக நம்ம கடந்து போகக்கூடாது. இதை நம்ம கடந்து போயிட்டோம்னு சொன்னால் இனி வருங்காலத்தில் அரசுக்கு எதிராக மக்கள் பக்கம் நின்று பேசக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இதேமாரி அடக்குமுறை இழையவும், அப்போது நாம் வந்து இதை மீறி ஏறி அடிக்கணும் அப்படின்ற எண்ணம் தோன்றுவது இயல்பான ஒரு நிலை தானே.
ஓகே.
அந்த ஒரு இயல்பான நிலையை தான் இப்போ savukku shankar நான் வந்து இன்னும் வீரியத்தோடு நான் செயல்படுவேன் அப்படின்றாப்புல.
கோர்ட்ல என்ன நடந்தது, நீதிபதிகள் என்ன சொல்லியிருந்தாங்க? ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழக அரசு இதை வித்ட்ரா பண்ணதா சொல்லப்படுது.
அதாவது சட்டத்தில் அப்படி இடம் இல்லை. ஒரு குண்டர் சட்டம், குண்டர் சட்டம் என்பது தடுப்பு காவல் சட்டம். எப்படின்னு சொன்னால், அவர் மீது போடப்பட்ட வழக்கிலேருந்து உடனே ஜாமீன் பெற்று வெளியே வந்துடக்கூடாது, கொஞ்ச காலத்துக்கு தடுத்து இருக்கணும் அப்படின்றது தடுப்பு காவல் சட்டம் தான் அதுக்கு பேர், குண்டர் குண்டர் சட்டம். அப்போ அதுக்கு தான் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த குண்டர் சட்டத்துக்கு நாற்பத்தஞ்சு நாள் பதினஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள்லேயே வந்து போர்டு வைப்பாங்க, அட்வைசரி போர்டுன்னு. மூணு நீதிபதி உட்காந்து தீர்ப்பு சொல்லுவாங்க. பெரும்பாலும் அட்வைசரி போர்டில் வந்து உடையும், அப்படி இல்லைன்னா ரிட்டு. அப்போ அந்த ரிட்டில் வந்து உடையும் போது மற்றவங்களெல்லாம் ரிட்டு உடஞ்சி உடஞ்சிடும் சாதாரணமாக. ஆனால் சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலும் நீதிபதி போலீஸை கூப்பிட்டு, ஏன் சைபர் கிரைம் வழக்குக்கெல்லாம் வந்து குண்டாஸ் போட்டிருக்கே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு காரி துப்புனான். அப்போ தொடச்சிக்கிட்டு அந்த அவங்க அந்த ரத்து பண்ண குண்டாஸுக்கு பேப்பர்ஸை வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் வேறு ஒரு வழக்கில் அவர் மீது குண்டர் சட்டம் பாயுது என்பது இது சட்ட விதிக்கு எதிரானது. அதை தான் உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டி, இதை நாங்கள் ரத்து பண்ணோன்னா உனக்கு அசிங்கம், ஆனால் நீயே ரத்து பண்ணு அப்படின்னு தமிழக அரசு என்ன பண்ணிருக்கு, நீயா ரத்து பண்ணு, நீ தானே போட்ட, நீயா ரத்து பண்ணு இருக்கு. அது விசாரணைக்கு வரும்போது தான் நீதிபதி கேட்குறான் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறான். இல்லை நாங்கள் ரத்து பண்ணிட்டோம், அப்போ போ அப்படின்னா இதுதான் முடிஞ்சுது.
savukku shankar உள்ளே போன பிறகு நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. ஏடிஎம்கே கிட்ட வந்து காசு வாங்கிட்டாருப்பா, இது போல சில விஷயங்கள்லாம் வந்து விமர்சனமா வைக்கப்பட்டது. இதற்கெல்லாம் அவர் பதில் சொல்லுவாரா?
நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. விமர்சனம் வச்சாங்க,
இல்ல வீரியமுடன் செயல்படும் சொல்லியிருக்காரு, பட் இந்த விஷயங்களுக்கெல்லாம் பதில் அளிக்கணும்ல.
நான் என்ன சொல்கிறேன், இவங்க காசு கொடுத்தாங்க அவங்க காசு கொடுத்தாங்க யாரும் பார்த்தது இல்லை. மேபி காசு இப்போது கஷ்டம், இப்போ சிறையில் இருந்தார், இப்போ வழக்கறிஞர்கள்லாம் வந்து ஏடிஎம்கே வழக்கறிஞர் தான் ஆஜராகி அவர் வாதாடி வெளியே எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கேக்கு ஆதரவாக செயல்படக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிமுகவை சேர்ந்துட்டாருன்னா இல்லை, இன்றைக்கி திமுகவை எதிர்க்கிறாரு, அதனால் அதிமுக எதிர்க்க ஆதரிக்குது. நாளைக்கு அதிமுகவை ஆதரிச்சார்னா எதிர்த்தார்னா திமுக ஆதரிக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பல வழக்குகளை வந்து சவுக்கு சங்கருடைய அந்த வெப்சைட்டில் வந்த வழக்குகள் தான் திமுக வழக்கை போட்டிருக்கு, அதிமுக. இப்போ குட்கா வழக்கெல்லாம் யார் கொடுத்த மெட்டீரியல்?
ம்.
சவுக்கு சங்கர் கொடுத்த மெட்டீரியல் தான்.
ம்.
அதை வச்சு தான் வழக்கை போட்டிருக்காங்கன்னும் போது, ஆக அடுத்த முறை வரும்போது மாறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஆக சங்கர் மீது வந்து திமுக அதிமுக ஏதோ ஒரு குறிப்பிட்ட இது முத்திரை குத்துறது என்னுடைய பார்வைக்கு தவறாக தெரியுது.
பட் ஒரு பத்திரிகையாளரா இவ்வளவு பணம் சேருவது எப்படி நம்புற மாதிரி இருக்கு?
ஏ இல்லை, என்ன என்ன பணம்? அப்படி பணம் இருந்ததுன்னா போலீஸ் இவ்வளோ பொய் வழக்கு போட்டு நான் இல்லை இல்லை
இல்ல ஒரு ஒரு பத்திரிகையாளரா இருபத்தஞ்சு பேரை வைத்துக்கொண்டு வேலை செய் ஒரு கம்பெனி ரன் பண்ற அளவுக்கு மணி வருது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நான்கு கோடி ரூபாயில வந்து வீடு வச்சிருக்காரு. இந்த மாதிரி சோர்ஸ் தகவல்லாம் வரப்ப
சரி, நாலு கோடி ரூபாய் வீடு யார் நீங்கள் பார்த்தீங்களா? பாச்சி என்ன ஆதாரம் வெளியிட்டாங்க?
ஆதாரம்லாம் வெளியிட்டாங்களே சார்.
ஒரு வீடு கேளுங்க, மாலதின்ற அந்த பொண்ணு வீடு, அவ வீடு அதுக்கு எப்படி வந்தது, என்ன வந்து போலீஸ் சும்மா விட்டுருப்பாங்க சொல்லுங்கள்?
அதையெல்லாம் இல்லைன்னு மறுக்கிறீங்களா? ம். ம்.
போலீஸ் நான் என்ன சொல்கிறேன், இல்லை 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 தயா, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க.
சவுக்கு கிட்ட இப்ப பணமே இல்லைன்னு எடுத்துக்கலாமா? ம்.
சவுக்குக்கு எதிராக போலீஸ் அத்தனை வேலையும் செஞ்சவன் இப்போ அந்த பெண்ணை கூப்பிட்டு வந்து இந்த வீடு யார் கொடுத்தா அட்வான்ஸு, யார் மற்ற காசு கொடுத்தா விசாரிச்சிருக்குமா இல்லையா? ஒரு கால் savukku shankar தான் கொடுத்துருக்கான்னா அதையும் அம்பலப்பட்டிருக்கும். அது அந்த கணவரை வந்து விவாகரத்து, அவங்க மன கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை ஆகுது, விவாகரத்து ஆகிறாங்க. விவாகரத்து ஆகும்போது ஏதோ பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அந்த பெண்ணு வந்து அந்த வீடு வந்து புக் பண்ணி வாங்கியிருக்கு. அது சில உதவிகள் வேணால் பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது.
இல்ல அது பர்சனல் விஷயம்.
எடுத்தோன்னே பல கோடி.
பட் ஆனா
அப்புறம் இன்னொரு இன்னொரு கேள்வி கேட்டீங்க, அவர் எப்படி அலுவலகத்தை இருபத்தஞ்சி முப்பது பேர் நடத்தணும், அவரது ரெவன்யூ எவ்வளோ வருது தெரியுமா உங்களுக்கு?
ம். ம். எவ்வளவு சார்?
யூடியூப்பு அவருடைய வெப்சைட் எல்லாம் சேர்த்து monthly twenty five thirty lakhs வந்துட்டு ரிவ்யூ மட்டும்.
ம். ம்.
நான் இல்லைன்னு சொல்கிறேன், அதில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களை கேட்டு பாருங்கள். இருபது ரூபாய்க்கு மேலே தான் வந்துட்டு இருந்தது. இருபது லட்ச ரூபாய் வரும்போது இருபத்தஞ்சி முப்பது பேர் வச்சு வேகமாக செயல்படுறது என்ன தவறு? புரியுதுங்களா உங்களுக்கு?
யூடியூப் மணி வைஸா ரன் பண்ணாரு அப்ப.
இது நான் சொல்லலை. நீங்கள் அந்த இப்போ உதாரணத்துக்கு அங்கேருந்து விலகின முத்தலீஃப் இருக்கார், அவரை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுங்க.
ம். ம்.
மந்த்லி எவ்வளோங்க வருமானம் வந்தது சவுக்கு மீடியாலேருந்து அப்படின்னு கேளுங்க. நீங்கள்
ம். ஓகே.
கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னன்னா கட்டிங் வாங்கினாங்க, மிரட்டின த்ரெட்டனிங் ஜேர்னலிஸ்ட், அந்த ஜேர்னலிஸ்ட், இந்த நக்கீரன் பிரகாஷ், இன்னும் நாலஞ்சு பேர் உட்காந்துக்கிட்டு ஒரே கதையாக அழகுது. காலையும் சாயங்காலம் சவுக்கு புராணமே. இவங்களுக்கு என்ன ஒரு வயிற்றுச்சல்னா, நம்ம இத்தனை ஆண்டுகளாக நீண்ட காலமாக சவு மீடியாவை வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ வந்தவன் குறுக்கு சால் ஓட்டி இப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டானே அப்படின்ற அந்த பொறாமையில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அது தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏங்க, த்ரெட்டனிங் ஜேர்னலிசம் எல்லாம் பண்ணியிருந்தாருன்னா இப்போது திமுக ஒட்டுமொத்த சங்கர் மீது சின்ன விஷயத்துக்கு கூட பெருசாக்கி வழக்கு போட்டு முடிக்கிறது தயாராக இருக்குது.
ம்.
அப்படி த்ரெட்டனிங் பண்ணி யாராகிட்ட இருந்தோ காசு பறிச்சிருந்தோ இல்லை வேறு ஏதோ பண்ணியிருந்தா திமுக விடுமா? நான் கேட்குறேன். இந்த பதினேழு வழக்கு கூட சேர்த்து இன்னும் இருபது வழக்கு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு ஹம்பக், அதாவது ஒரு பொய்யான ஒரு கதையை உருவாக்கி சங்கருக்கு சங்கரை கைது பண்ணிட்டாங்க. அப்போ போலீஸ் என்ன பண்ணுது, இதோடு முடிக்கணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, அது சில பேரை உருவாக்கி சங்கர் வீடு அங்கே வாங்கிட்டான், இங்கே வாங்கிட்டான், இங்கே பங்களா வாங்கிட்டான், ஏதோ ஒரு பங்களா வீட்டை காட்டி இதுதான் சங்கர் புதுசாக வாங்கியிருக்க பங்களான்றான்.
பட் விமர்சனங்கள் வைக்கப்படுது இல்ல, ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக இருக்கும்போது savukku shankar அதுக்கு பதில் அளிப்பது நியாயம் தானே?
நான் என்ன சொல்கிறேன், சங்கர் வந்துட்டாப்புல இப்போ வெளியே, நீங்கள் வாய்ப்பு கிடைச்சுன்னா கேளுங்க சங்கர்கிட்ட, அது வேறு விஷயம், புரியுதுங்களா? நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போது என் மீது கூட நீங்கள் குற்றச்சாட்டு போடலாம், காரில் வரீங்க, காரில் சுற்றுறீங்க, அங்கே போகிறீங்க இங்கே போகிறீங்க. ஆனால் என் நிலை என்னன்றது கேட்டால் தான் தெரியும், கூட இருந்தால் தான் தெரியும். தூரமாக பார்க்குறதுக்கு அழகாக தான் தெரியும். இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை, அப்படி தான். அதனால் த்ரெட்டனிங் ஜேர்னலிஸ்டோ அல்லது அவருக்கு பல கோடிகள் யாரோ உதவி பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த மீடியா ஆரம்பிக்கிறதுக்கு யாருனா உதவி பண்ணியிருக்கலாம். அது நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக கூட பண்ணியிருக்கலாம். அலுவலகம், அந்த கேமரா கேமரா அந்த செட்டிங்க்கு அது பல லட்சம் ஆகும், அது பண்ணியிருக்கலாம். மந்த்லி யாருன்னா பண்ணுவாங்களா? பட் சங்கருக்கு ஒரு இமேஜ் இருந்தது. அந்த இமேஜ் மூலிமா வியூவர்ஸ் வியூவர்ஸ் அதிகமானாங்க. டெய்லி எத்தனை வீடியோ போட்டுட்டு இருந்தார் அவருடைய யூடியூப்பில், இதில் யூடியூப்பில், வெப்சைடு வெப்சைடு இன்றைக்கி நேற்று இல்லை, ஃபேமஸ் வந்து சவுக்கு வெப்சைட் தான்.
டூ தௌசண்ட் டென் அந்த ரேஞ்சிலேருந்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஃபேமஸானது. அப்போ அது மூலிமா ஒரு வந்துட்டு இருந்தது அவருக்கு. அதனால் வந்து அவரால் அங்கே தாக்கு பிடிக்க முடிஞ்சுது. அத்தனை பேர் வேலை வாங்கிட்டு அவரும் ஜாலியாக இருந்தாப்புல.
ஓகே.
அப்படி ஒரு கால் அவர் இப்படியெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா இப்போது திமுக வந்து போட்ட மாதிரி இன்னும் பத்து இருபது வழக்கு போட்டு அவங்களெல்லாம் தூண்டி யார் யாரை திட்டம் பண்ணி நீங்கள் வழக்கு கொடுன்னு சொன்னால் கொடுத்துருப்பாங்க.
ஒரு சில பேர் என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, savukku shankar வந்து ஒரே நிலைப்பாட்டில் இருக்க மாட்டாருப்பா. போன ஆட்சியில வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாரு, இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா திமுக எதிர்க்கிறாரு.
ஏங்க ஓ ஊடக அறம் என்பது என்னங்க, ஒரே நிலையில் இருக்கிறது தான். திமுகவுக்கு வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக ஜ ஆதரவாக இருக்குது. திமுக ஆளுங்கட்சியானதுக்கப்புறம் திமுக ஆதரவாக இருந்தீங்கன்னா அப்போ ஊடக அறமே இல்லையே. ஆட்சி செய்யும்போது மக்களுடைய செயல்பாடுகள்,
இல்ல என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுக்கு சில மந்த் வேலை செய்யறாருப்பா, சில மந்த் நாம் தமிழுக்கு வேலை செய்யறாரு, இது போல வந்து திமுக எதிர்க்கணும் என்பதற்காக இப்படி ஒரு பக்கம் வேலை பார்க்கறாருன்னு சொல்றாங்களே.
அதாவது ஒரு விஷயம் இருக்குது தயா, எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால் இங்கே ஒரு முத்திரை, இந்த பக்கம் இந்த பக்கம், இல்லை இந்த பக்கம் அந்த பக்கம். சரி எந்த பக்கமாக இருந்தாலும் சரி நியாயமாக இருக்குது, நம்ம மனசுக்கு தொட்டு பேசுவோம்னு சொல்லி பேசுனா என்ன ஆகுதுன்னா எல்லாருக்கிட்டையும் காசு வாங்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி காசெல்லாம் வாங்கி பேசியிருந்தால் இப்போ சங்கருக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்தின் போது இதெல்லாம் அமலப்பட்டு இருக்கும். இப்போ நாம் தமிழர்கிட்ட காசு வாங்கியிருந்தா நாம் தமிழருக்கு எதிராக பேசும்போது நாம் தமிழர் காசு வாங்கின காசு பத்தாதான்னு சொல்லி கேட்டிருப்பான், கேட்டிருப்பானா இல்லையா? இப்போ பாஜக கிட்ட காசு வாங்கியிருந்தா பாஜக எதிராக பேசும்போது சொல்லியிருப்பான், திமுக கிட்ட காசு வாங்கியிருந்தா திமுக எதிராக பேசும்போது சொல்லியிருப்பான். எப்படியாவது வெளியே வந்துட்டு இருக்கும், புரியுதுங்களா? அதனால் ஏதோ போகிற போக்கில் அடித்து விட்றது தான்.
ஓகே, நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும் அதை.
அப்படி தான் பார்க்கணும்.
பட் ஆனால் எனக்கு என்ன கேள்வினா, கடந்த முறை சவுக்கு சங்கர் அவர்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தப்ப மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. ஆனா இந்த தடவை அது ரொம்ப கம்மியா இருக்கும்ன்ற கேள்வி இருக்குல்ல.
இல்லை, யார் சொன்ன வரவேற்பு இல்லைன்ற?
இல்ல, சற்று கம்மியா தான் இருக்கு, நான் பார்த்தேன்.
நேற்று நேற்று சென்னையிலேருந்து என்கிட்டயே ஒரு ஐம்பது பேர் ஃபோன் பண்ணியிருக்கான்.
ம் ம்
சங்கர் வந்துட்டாரா, எங்கே இருக்காரு பார்க்கணுன்னு ஐம்பது நூறு பேர்கிட்ட எனக்கே ஃபோன் பண்ணியிருக்கான்.
ம் பட் கடந்த முறை அளவு இல்லையே.
நானே இன்னும் நானே இன்னும் சங்கரை கான்டாக்ட் பண்ணல.
ம்
ஆனால் சங்கர் என்னை சங்கரை கேட்டு பத்து ஐம்பது பேர் என்கிட்டயே ஃபோன் பண்ணியிருக்கான்.
அதே ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்ப? சவுக்கு சங்கருக்கு இருந்த மக்கள் ஆதரவு இப்ப இருக்கு, அதே ஆதரவு.
அதை விட அதிகமாகவே அதை விட அதிகமாகவே இருக்குன்னு, அதே அளவு இல்லை, அதை விட அதிகமாகவே இருக்குது.
ம்
சென்ற முறை சிறைக்கு போயிட்டு வந்து இருக்கும்போது இருந்த ஆதரவை விட இந்த முறை அதை விட பன்மடங்கு அதிகரித்து தான் இருக்குது, குறையில.
பட் savukku shankar அவர்கள் எந்த வழக்குக்காக கைது செய்யப்பட்டார் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஒரு பெண் போலீஸை வந்து அவதூறா பேசியிருந்தாரு. நீங்களே கூட நேர்காணல சொல்லியிருந்தீங்க, savukku shankar இது போன வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை இனி அவர் பயன்படுத்துவாரா? இதே நிலைப்பாடு தான் கண்டினியூ செய்வாரா?
இல்லை, ஏதோ பெண் போலீஸை savukku shankar மட்டும் தான் தப்பாக பேசிட்ட மாரி நீங்கள் ஒரு இமேஜை கூட்டுறீங்க பார்த்தீங்களா?
பட் ஆனால் சவுக்கு சங்கருக்கு ஒரு குறிப்பிட்ட ஃபேன் ஃபாலோவிங் இருக்குல்ல, அதனால அந்த விளைவுகள் பாதிப்பு ஏற்படுத்தலாம்ல.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், சங்கர் மட்டும்தான் அப்படி பேசினா போலன்னு ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. எல்லாரும் தான் ஒவ்வொரு க குறிப்பிட்ட காலத்தில் அவங்கவுங்க பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவர் வந்து அந்த அதிகாரியை ஒப்பிட்டு பேசும்போது அதை தவிர்த்து இருக்கக்கூடிய வார்த்தைகள் அது அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. பேசிட்டாப்பில்ல, சரி, அதுக்கு மட்டும் தானே வழக்கு போடணும் நீங்கள். அதை மீறி இத்தனை வழக்கு, இவ்வளோ கொடுமையான அடக்குமுறை, இதெல்லாம் ஏன்? அப்போ தான் வந்து அரச பயங்கரவாதம்னு சொல்கிறது. அதுக்கு மட்டும் கைது பண்ணி ஜெயிலில் போட்டுருந்தீங்கன்னா அது பெருசு இல்லை. அப்போ பெண் போலீஸை பற்றி பேசியிருக்காரு, குறிப்பாக போலீஸை பற்றி பேசியிருக்காரு, அதனால் தூக்கி போட்டாங்கன்னு. இப்போ வராக்கியை கைது பண்ணியிருக்காங்க. எதுக்காக கைது பண்ணாங்க? வராக்கி என்ன பெண் போலீஸை பற்றி தவறாக பேசினாப்பில்லையா?
ஒரு அரசு அதிகாரிகளை மிரட்டி இருக்காருன்றதால பண்ணியிருக்காங்க.
அதுதான். ஆனால் காரணம் என்ன என்னன்னு சொன்னால், நம்ம கமிஷனரை பற்றி ஏதோ அவருக்கு ஏதோ சில பல விஷயங்களை வச்சு பேசுகிறாப்புல.
ம்
அப்போது இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, ஜனாதிபதியை பேசிக்கலாம், பிரதமரை பற்றி பேசிக்கலாம், முதல்வரை பற்றி பேசிக்கலாம், அமைச்சர்களை பற்றி பேசிக்கலாம், எம்எல்ஏக்களை பற்றி பேசிக்கலாம், எம்பிக்களை பற்றி பேசிக்கலாம், தோளான் தொறுப்பான் உலகத்தில் வாழ்ந்த நடிகர் நடிகை கூத்தாடி கீத்தாடி எல்லாரை பற்றியும் விமர்சனம் பண்ணலாம்.
ம்
ஆனால் போலீஸை மட்டும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இன்றைக்கி சென்னை சிட்டி கமிஷனர் சிட்டி போலீஸுடைய நிலை இருக்குது. போலீஸ் மட்டும் நீ,
இல்ல சார், சவுக்கு சங்கர்கள் பயன்படுத்திய வார்த்தை தான் சார் அங்க பார்க்கணும் நம்ம.
நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் பயன்படுத்திய வார்த்தை தவறு இருந்தால் அதுக்கு மட்டும் வழக்கு போட்டிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லைன்ற நான்.
ம்
அதை விட்டுட்டு எதுக்கு இத்தனை வழக்கு, கஞ்சா வழக்கு, அந்த வழக்கு, இந்த வீடு சர்ச்சிங்கு, ஏன் அவர் போலீஸை பற்றி தப்பாக பேசியிருந்தாருன்னா வீடு சோதனையை, சரி வீட்டிலேருந்து ஏன் வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போனீங்க? சரி அலுவலகம் சர்ச்சிங்க, ஏன் அலுவலகத்துலேருந்து கேமரா, ஹார்ட் டிஸ்க்கு, அந்த கம்ப்யூட்ரு இருக்கிற அத்தனை பொருளையும் அள்ளிட்டு போய் ஆஃபீஸை சீல் வைக்க வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்கள்?
ஓகே.
அவர் பேசுனது நீங்கள்
திமுக சவுக்கு சங்கரை பார்த்து பயப்படுதுன்னு சொல்ல வரீங்களா? திமுக சவுக்கு சங்கரை பார்த்து பயப்படுது, அதனால தான்.
இப்போ இப்போ அதான் சொன்னேன், மந்த்லி ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வருமானமே அந்த யூடியூப் மூலிமா இருபத்தஞ்சி இருபது இருபத்தஞ்சி முப்பது லட்ச ரூபா வருதுன்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு ரீச் ஆகுது அந்த வீடியோக்கள்?
ம்
இல்லைன்னா யூடியூப்லேருந்து எவ்வளோ அவ்வளோ அமௌண்ட் வராது இல்லைங்களா? இப்போ அந்தளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆகுது.
ம்.
ரீச் ஆகுது கண்டு தான் பயப்படுறாங்க.
ம். ஆனா சாதாரணமா ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, சவுக்கு சங்கர் வந்து போற போக்குல அச்சு விடுறாருப்பா, எந்த விதமான ஆதாரமே இல்லாம பேசுறாரு, இதெல்லாம் ஒரு பேச்சு அப்படின்னு கேக்குறாங்களே, இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
சரி, இப்போ நான் கூட பேசுகிறேன், இப்போ நீங்கள் கூட பேசுகிறீங்க.
ம்.
போகிற போக்கில் ஆதாரம் இல்லாத அடிச்சு விட்டா மாநஷ்ட வழக்கு போடுங்க, மாட்டுறாங்களா இல்லையா?
ம். இல்ல, நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம நேர்மையா வந்து வேலை செய்யறோம், மக்களோட குரல்களை வந்து எதிரொலிக்கிறோம்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் தான் சொல்றாரு. சோ அப்படி இருக்கும்போது இந்த விமர்சனங்கள்லாம் எப்படி வருது?
சரி, இப்போ உதயநிதி ஸ்டாலினை பற்றி அந்த கார் ரேஸை பற்றி சொன்னாப்புல, கார் ரேஸ் வர காரணம் என்னன்னு சொல்லி ஒரு நடிகர் பேரையும் சொன்னாப்புல, நடிகை பேரையும் சொன்னாப்புல.
ம். ம். ம்.
அந்த நடிகை வந்து ஏதோ நாட்டில் வந்து ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்து இப்படியெல்லாம் பேசினாப்புல.
ம்.
இது பொய்யா இருக்கும் பட்சத்தில் ஒரு பொதுநல வழக்கு போட்டிருந்தா டப்பா கிழிஞ்சிடுமா இல்லையா? அவர் நிரூபிக்கணுமா இல்லையா?
இப்ப நான் இந்த பாயிண்ட்டுக்கே வரேனே.
ம்
கார் ரேஸ்ல வந்து அந்த நடிகை பங்கேற்றாங்களா?
நானா பார்த்தேன் அங்கே போய் நின்று.
இல்ல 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 அப்ப சவுக்கு சங்கர் சொல்லியது தவறு தானே?
நான் அந்த கே கார் ரேஸே பார்க்கலையே. ஆ
savukku shankar சொல்லியது தவறு தானே?
savukku shankar இப்போ சொல்ல, அப்போ அந்த ஆரம்ப நேரத்தை சொல்லியிருந்தேன்.
ம்.
ஒரு காலம் அப்போ தடைப்படாமல் அந்த கார் ரேஸ் நடந்துருந்துன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வாய்ப்பு கூட இருக்கலாம்.
ஓகே ஓகே சார்.
ஆ
இப்போ சவுக்கு சங்கரோட அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்கும்? அவர் பிரதானமான இதுதான் செய்ய போறாருப்பா அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
என்னவா இருக்கும்? நிச்சயம் திமுகவுடைய இன்னும் மக்கள் விரோத செயல்பாடுகளை கடுமையாக எதிர்பார்ப்பில், அம்பலப்படுத்துவாப்பில், முன்னையோட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே பேசுவாப்பில். இப்போ சொல்லியிருக்காப்புல இல்லையா, எப்படி ஒரு அரசு அதிகாரி டியூட்டியில், அதாவது வேலையில் இருக்கும்போது செத்துட்டா கருணை அடிப்படையில் அவங்களுடைய பிள்ளைக்கு வந்து பதவி கொடுப்பாங்க, அதே அரசு அதிகாரி ஆக்குவாங்க. அதேமாரி தான் வந்து கருணாநிதியுடைய முதல்வர் மன மகன் என்றதுக்காக தான் இவர் இந்த பொறுப்புக்கு வந்தார்ன்ற மாதிரி பேசியிருக்காப்புல. இப்படி வந்து விமர்சனங்கள் கடுமையாக தானே வச்சுக்கிட்டு தானே வெளியே வராப்புல. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இன்றைய தமிழகத்தினுடைய சூழல் இருக்குது. சட்டம் ஒழுங்கு பார்த்தா அங்கங்கே என்கவுண்டர் நடக்குது. கேட்டால் சட்டம் ஒழுங்கு வந்து காக்கிறதுக்கு என்கவுண்டர் தான் தேவைன்றீங்க. இதே எதிர்கட்சியாக இருக்கும்போது சட்டம் ஒழுங்கை வந்து காப்பாற்றுறதுக்கு என்கவுண்டர் தீர்வாகுமான்னு சொல்லி கேள்வி எழுப்புறீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகத்தை மாட்டிக்குவாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு முகத்தை மாட்டிக்குவாங்க. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது மாற்ற முகம் இருப்பது அதுதான் சிறந்த க நல்ல முகம் அது. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக மாற்ற முகம் கொடுமையானது, கொடூரமானது, அடக்குமுறை, மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய முகம் அது.
ஓகே.
ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது மாட்டி இருக்கக்கூடிய முகம் வந்து நிச்சயம் மக்களுக்கு ஆதரவான முகம் அது. சாதாரணமான மக்கள் பிரச்சனையை கூட பொது வெளியில் கொண்டு வந்து பெருசாக்கி அந்த மக்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கக்கூடிய கட்சிகளில் முதன்மையான கட்சி என்றால் அது திமுக. மாற்று கருத்து. அதே ஆளுங்கட்சியாக மாறிச்சுன்னு சொன்னால் அதை விட பெரிய மக்களுக்கு எதிரான மிக கொடூர நிகழ்வுகளை கூட சாதாரண நிகழ்வு போல் அப்படி அசால்ட்டாக போய் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்சி திமுக. அப்படிங்கும்போது இரண்டு முகங்கள் கொண்டது தான் திமுக.
ஓகே. savukku shankar அவர்கள் மிக தீவிரமாக செயல்பட்டதுக்கு சவுக்கு மீடியா மிக முக்கிய காரணம். நிறைய அளவில் நிறைய பேர் ரீச் ஆயிருந்தது. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸே வந்து சீல் வைக்கப்பட்டிருக்கு. அவருடைய பல சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டதாக அவரே சொல்லியிருக்காரு. அது எப்போ மீண்டு வர வாய்ப்பு இருக்கு?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ நாளைக்கு இப்போ வந்து சவுக்கு மீடியா முடக்கியெல்லாம் இல்லை. நான் அலுவலகத்தை பூட்டி வச்சுருக்கேன், கேமராவை எல்லா பொருளையும் அள்ளிட்டு போயிட்டாங்க, திருட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும் போலீஸு. இப்போ அதை வழக்கு நடந்து அது மறுபடியும் வரணும்னா லேட் ஆகலாம். இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்களா, இப்போ அதிமுகவோ யாரோ ஒருத்தர் உதவி பண்ணாங்கன்னு சொன்னால் இது போன்ற ஒரு அலுவலகத்தை இன்னும் நாலஞ்சு கேமரா வாங்கி போட்டுட்டு இறங்குனார்னா முன்னாடி இருந்த அந்த வேகத்தோட இன்னும் அதிகமாக வேகமாக இருக்கும். மக்கள் மத்தியில் ஒரு ஆர்வம் இருக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ தெரியாதவனு கூட ச சங்கருன்னா தெரிஞ்சிச்சு. அப்படிங்கும்போது இப்போ இறங்குனாருன்னா இன்னும் வேகமாக விளையாடுவாப்புல.
ஓகே. இது பத்திரிகை சார்ந்து மட்டுமே இருப்பாரா, இல்லை அரசியலிலும் போக வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உதயநிதி நிற்கும் இடத்துல எதிர்த்து நின்று போட்டியிடுவேன்னு சொல்லியிருந்தாரு.
அது திமுக கூட சங்கரை ஒரு அரசியல்வாதி ஆக்காமல் விடாது போல இருக்குது. திரும்ப திரும்ப கேஸை போட்டு திரும்ப திரும்ப அவர் ஒரு பேசு பொருளாக்கி இன்றைக்கி வந்து ஒரு கட்சி இல்லை, அமைப்பு இல்லை, ஒரு தனி மனிதனுக்கு எதிராக திமுக நடத்திய இந்த விளையாட்டு தான் அவரை வந்து நீங்கள் சொன்ன மாரி மேபி அரசியலில் இறக்கி ஒரு எம்எல்ஏ எம்பி ஆக்கி எதை வேணால் செய்யறதுக்கு கூட திமுகவில் முடியும்.
ஓகே. அந்த அளவுக்கு சவுக்கு சங்கருக்கு வேல்யூவா நீங்க பாக்குறீங்களா?
வேல்யூ இல்லைன்னு சொல்கிறீங்களா? மக்களை நீங்கள் நேசிக்கிறாங்க இல்லைங்களா? ஏங்க, நீங்கள் மிகப்பெரிய மாஸ் ஹீரோக்கள் வந்தாவே கிடைக்காத ஒரு வரவேற்பு ஒரு சாதாரணமான ஒரு நபருக்கு கிடைக்குதுன்னா அப்போ அவருடைய திறமையான அந்த பேச்சுக்கள் தானே. மக்களுக்கு அந்த அரசுகளை ஒவ்வொரு அரசுகளையும் எதிர்க்கக்கூடிய எதிர் எதிர்வினை தானே அவர் அவரை பற்றி பேசு பொருளாக்குறாங்க.
இப்போ அவரு இந்த நிலைமையில இப்போ ஒரு சுச்சுவேஷன் தாண்டி வந்திருக்காரு. சவுக்கு சங்கருக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க? ஒரு விஷயத்த நீங்க மாற்றிக்கணும், நீங்க நீங்களே சொல்லியிருந்த மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாது சொல்லியிருந்தீங்கல்ல, ஸோ அவருக்கு என்ன நீங்க சொல்ல நினைக்கிறீங்க?
கன்றாவி நான் இல்லை, அவங்க அம்மா இல்லை, அவங்க அப்பா இல்லை, உலகத்தில் எவன் சொன்னாலும் கேட்க மாட்டான் கொலையில் போ அப்படின்போது நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவன் போகிற போக விட்டுட்டு போயிட்டு
ஓகே.
கேட்க மாட்டாப்புல யாருடைய பேச்சு. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லுவாப்புல.
திமுகவை எதிர்ப்பது தான் அவருடைய உறுதியான நிலைப்பாடா இருக்கும்.
இன்னைக்கு திமுக எதிர்க்காப்புல, நாளைக்கு அதே திமுக வந்து ஆட்சி இழந்து எதிர்கட்சி ஆச்சுன்னா அதிமுக கூட எதிர்ப்பாப்புல,
ஓகே. ம். மக்களின் பக்கம் சொல்ல வரீங்களா?
மக்களின் பக்கம் நிற்பாப்புல, நிற்பாப்புல.
ஓகே சார்.
நிற்கணும்னு தான் என்னுடைய ஆர்வம்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.